ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். நந்தகோபகுமாராய நவநீதமுஷே முதா கோபபாலாய நாதாய கோவிந்தாயாஸ்து மங்களம். ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம். இந்திராதிதேவதா பிருந்தைர்வந்தியமானாங்க்ரயே சதா கோவர்தனதராயாஸ்து கோபபாலாய மங்களம். பிருந்தாவனம் வந்து இந்திரன் முதலான தேவர்கள் ஆகியோர் முப்போதும் விழுந்து வணங்கும் திருவடித் தாமரைகளை உடையவனே, ஆயர்களை காக்கும் பொருட்டு கோவர்தன மலையை குடையாக பிடித்து ஆயர்குல மணிவிளக்காக இருக்கும் உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு. ஸ்ரீ எத்திராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. ஸ்வேதாமிருதம் சிஷ்யயுதః பிரகிருஹ்ய திருத்வாத ராமப்ரிய விக்கிரகம் தம் அன்விஷ்ய டில்லீஷ சுதா கிருஹஸ்தம் சம்பத் சுதா கச்சம் அமேத்யவோச்சத். வெள்ளை மண்ணையும் சிஷ்யர்களோடு கூடிச் சென்று எடுத்து தரித்து கொண்டு திருநாரணனின் உற்சவ விக்கிரகமான ராமப்பிரியரை தேடி டில்லிக்கு சென்று டில்லி அரசனின் பெண்ணின் அந்தப்புறத்திலிருந்த அப்பெருமானை என் செல்வப்பிள்ளாய் வருக என்று கூவினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लुप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्य प्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுர் ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹோ தக்ஷிணே பாஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्म ऋतौ कटकमासे चतुर्थ्याम् अस्यां सुभतिथौ स्थिरवासर युक्तायां पूर्वषाढानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் பூராட நட்சத்திரம். சேனை முதலியார் ஆயிஜனன்யாச்சாரியர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பெரிய ஜீயர் திருநாராயணபுரத்து ஆயி ஆகிய இருவரிடையேயான சந்திப்பு. ஆழ்வார் திருநகரியில் தங்கியிருந்தபோது ஆச்சாரிய ஹிருதயம் என்ற மிக உயரிய கிரந்தத்தின் பொருளை நாள்தோறும் விளக்கி உபன்யாசம் செய்து வந்தார் மாமுனிகள். அந்த சந்தர்ப்பத்தில் ஞான சதுர்த்திகளின் மேலேயிரே ஆனந்த சஷ்டிகளுக்கு உதயம் என்கிற சொற்றொடருக்கு தொடர்பான உண்மை பொருள் விளங்காததால் அதற்கு பொருத்தமாக பொருள் அருளிச் செய்வார் யார் என்று வினவினார்.
திருநாராயணபுரத்து ஆயி என்ற மகானிடம் பொருள் கேட்க வேணும் என்று அறிந்து அவரிடம் சென்று ஆச்சாரிய ஹிருதயத்திற்கான விளக்க உரையை கேட்க வேண்டும் என்ற அவா மாமுனிகள் உள்ளத்தில் எழுந்தது. தம்முடைய இந்த அவாவினை ஆழ்வார் சந்நிதியில் அவர் திருமுன்பு விண்ணப்பம் செய்து அவர் அனுமதி கொண்டு திருநாராயணபுரத்துக்கு புறப்பட்டார். அதற்கு நெடுந்தூர பிரயாணம் மேற்கொள்ள வேண்டும். ஆழ்வார் மாமுனிகளை அவ்வளவு சிரமத்துக்கு ஆளாக்கவில்லை. என்ன அதிசயம்! திருநாராயணபுரத்து ஆயி மாமுனிகளின் பிரபாவங்களை கேள்விப்பட்டு தெற்கே நெடுந்தூர பிரயாணப்பட்டு ஆழ்வார் திருநகரியை நோக்கி வந்து கொண்டிருந்தார். மாமுனிகள் அவரை திருநகரிக்கு சமீபமாகவே இடைவழியில் சந்தித்தார். எண்ணினவளன் எதிரே வந்தது. அவரை கண்டதும் மாமுனிகள் தீர்க்க தண்டன் சமர்ப்பித்தார். ஆயி சுவாமியும் திரிதண்ட காஷ்யங்களோடு சந்நியாச ஆசிரமத்தில் எழுந்தருளியிருந்தார். அவரும் மாமுனிகளை பிரியமுடன் தண்டன் சமர்ப்பித்தார். ஆயி பற்றிய குறிப்பு. திருநாராயணபுரத்து ஆயி என்பவரே ஜனன்யாச்சாரியர், ஸ்ரீசானுதாசர், திருத்தாழ்வரை தாசர், தேவராஜர் என்ற திருநாமங்களாலும் குறிப்பிடப்படுபவர். இவர் ஹாரித வம்சத்தில் அவதரித்தவர். இவர் தமது அனைத்து செல்வத்தையும் ஒரு பொருட்டாக மதியாது சந்நியாசிரமத்தை ஏற்றுக்கொண்டவர். இவருக்கு ஆயி என்ற திருநாமம் வந்த வகையாவது, இவர் தினம்தோறும் செல்வப்பிள்ளைக்கு பாலமுது காய்ச்சி அமுது செய்ய பண்ணி வந்தார். ஒரு நாள் பாலமுது கொண்டு வர சிறிது தாமதமாகவே செல்வப்பிள்ளை, நம் ஆயி எங்கே, இன்னும் காணமே என்று அர்ச்சகர் மொழி வாயிலாக வினவினபடியால் இவருக்கு ஆய் என்ற ஜனன்யாச்சாரியர் என்றும் திருநாமம் உண்டாயிற்று. இவருடைய ஆச்சாரியர் நாளூராச்சான் பிள்ளை. இவர் திருப்பாவைக்கும் ஆச்சாரிய ஹிருதயத்திற்கும் வியாக்கியானங்கள் அருளிச் செய்துள்ளார். மாமுனிகளும் திருநாராயணபுரத்து ஆயியும் சந்தித்ததை கண்ட பெரிய ஜீயரின் ஸ்ரீபாதத்து முதலிகள் எல்லோரும் ஒருமுகமாக பெரிய நம்பியும் எம்பெருமானாரும் எதிர்பட்டாற்போல் ஆயிற்று என்று மிகவும் மகிழ்ச்சி கொண்டனர். ஆயியை அழைத்து கொண்டு மாமுனிகள் திருநகரிக்கு மீண்டும் எழுந்தருளி அவரிடம் ஆச்சாரிய ஹிருதய ரகசியார்த்தங்களை எல்லாம் கேட்டு அருளினார். ஆயி சுவாமி மாமுனிகளின் பெருமைகளை அறிந்து ஒரு பாசுரம் அருளிச் செய்தார். பூதூரில் வந்துதித்த புண்ணியனோ பூங்கமலும் தாதாரும் மகிழ் மார்பந்தானிவனோ தூதூர வந்த நெடுமாலோ மணவாள மாமுனிவன் எந்த இவர் மூவரிலும் ஆர். பெரிய ஜீயரை அவதார புருஷர் என்று ஆதரித்து கொண்டு திருநகரியில் சில காலம் எழுந்தருளியிருந்தார் ஆயி ஜனன்யாச்சாரியர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த ஸ்ரீவசனபூஷணம் ஓர் பார்வை. அந்த வழியிலே பிள்ளை லோகாச்சாரியர் பூர்வ ஆச்சாரியர்களுடைய பரம்பரையில் சொல்லப்பட்டு வந்த அர்த்தங்களை உபதேசித்த உபதேசங்களை பின்பு உள்ளாரும் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினார். பெரிய பெருமாளும் அவர் கனவிலே இதை கூறி அர்த்த விசேஷங்களை ஒரு கிரந்தமாக இயற்ற கட்டளையிட்டார். இதை தவிர பேரருளாளன் மணல்பாக்கத்து இருப்பார் நம்பியாருக்கு பல அர்த்த விசேஷங்களைத்தானே அவருக்கு கனவில் சொல்லி, நீர் போய் இரண்டு ஆற்றின் நடுவே வசியும், இவ்வர்த்தங்களை உமக்கு அங்கே தெளிவாக்குகிறோம் என்று அருளினார்.
மணப்பாக்கத்து இருப்பார் நம்பியார் திருவரங்கம் வந்து பெரிய பெருமாளை சேவித்து அர்த்த விசேஷங்களை தனியாக காட்டழகிய சிங்கர் சந்நிதியிலே சிந்தித்து கொண்டு வசித்தார். பிள்ளை லோக்காச்சாரியர் தன் சிஷ்யர்களுடன் ஒரு நாள் காட்டழகிய சிங்கர் சந்நிதிக்கு எழுந்தருளி அந்த இடம் சாந்தமாய் பிறர் இடையூறு இல்லாமல் இருக்க அங்கு இருந்து கொண்டு தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அர்த்த விசேஷங்களை அருளி செய்து வந்தார். இதை கேட்ட மணல்பாக்கத்து இருப்பார் நம்பியார், இந்த அர்த்த விசேஷங்கள் பேரருளாளன் அருளி செய்ததைப் போலவே இருக்கிறதே என்று அவற்றில் ஈடுபட்டு உள்ளே இருந்தவர் வெளியே வந்து பிள்ளை லோக்காச்சாரியார் திருவடிகளிலே தெண்டனிட்டார். மணல்பாக்கத்து இருப்பார் நம்பியின் மூலம் விஷயங்களை கேட்டறிந்த பிள்ளை லோக்காச்சாரியார் மிகவும் உகந்து அவரையும் அங்கீகரித்து அர்த்த விசேஷங்களை சொல்லலானார். அந்த நாட்களில் பெரிய பெருமாள் மணல்பாக்கத்து இருப்பார் கனவிலே தோன்றி இவ்வர்த்தங்கள் மறைந்து போகாதபடி இவற்றை ஒரு பிரபந்தமாக அளிக்குமாறு பிள்ளையிடம் சொல்லக் கடவீர் என்று ஆக்ஞையிட்டார். இந்த கட்டளையை பிள்ளை லோக்காச்சாரியரிடம் சொல்ல அவரும் இதை சிரசா வகித்து ஸ்ரீவசனபூஷணம் என்ற திவ்ய நூலை அருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.